அன்பியம் யூடியூப், இல்லந்தோறும் இறைசாட்சி, உள்ளந்தோறும் மகிழ்ச்சி.
சிறு துண்டுகளை தின்னுமே ஆண்டவரே, குவித்து வைக்கப்பட்ட செல்வங்கள் அல்ல, போடப்பட்ட பெருந்தொகை காணிக்கை அல்ல, சேர்த்து வைக்கப்பட்ட அளவுக்கு மீறின உணவுப் பொருள் அல்ல. மாறாக உம் இதயத்தை கவர்ந்தது, உம் கண்களுக்கு ஆனந்தம் கொடுத்தது, உம் போதனைகளுக்கு எழுந்து சுடர்விடும் ஒளியாக இருந்தது சிறியது. சிறு சிறு நிகழ்வுகள், சிறு சிறு பொருட்கள். ஏழை கைம்பெண் போட்ட 2 செப்பு காசுகள் காணிக்கை பெட்டியில் எழுப்பாத சப்தம் உம் இதயத்தில் எழுப்பியது. சிறுவனின் 5 அப்பம் 2 மீன், இது எப்படி போதும், நமக்கு கூட பத்தாதே என்கிற சந்தேக கணைகள் ஏளனத்தை கொணர்ந்த பொழுது மீதியும் ஆகும் என்ற நிலை உருவானது. கலயத்தில் கொஞ்சம் எண்ணெய், கிண்ணத்தில் கொஞ்சம் மாவு, எலியாவோடு பகிரப்பட்ட பொழுது இனி ஒன்றுமில்லை, பட்டினியோடு சாக வேண்டியதா என்கிற நிலைமை வாழ்வு முழுவதற்கும் குறையாத உணவாக மாறியது. சிறு துண்டுகளை தின்றுமே என கை நிறைய உணவு வேண்டாம், வயிறு நிறைய உணவு வேண்டாம், ஒரு சிறு துண்டு, ஒரு சின்ன ஆசீர், ஒரு சின்ன விடுதலை. என் மகள் அனுபவிக்கிற வேதனையை சகிக்க முடியவில்லை. தாயானவளின் இந்த ஒரு ஜெபம் ஏற்றுக்கொள்ளப்படுகிறது. ஆண்டவரே, எங்களுக்கும் ஒரு சிறிய அளவிலான ஆசீரை ஒவ்வொரு நாளும் தந்து உம்முடைய பாதுகாப்பில் வைத்து வழிநடத்தியருளும். ஆமேன்.
இந்த அன்பியம் யூடியூப் சேனலை நீங்கள் ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Wish you all the best.